السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعه بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் அஜ்னாஸ். இந்த பாட நூலில் நாம் கடந்த வாரங்களாக பார்த்து வரக்கூடிய பாடம் அசுலாசியுல் மசீது ஃபீஹி, அசுலாசியுல் மசீது ஃபீஹி, மூன்றெழுத்து கொண்ட வினைச்சொற்களில் அதிகமான எழுத்துக்கள் வருவதற்கான பாடங்களை பார்த்து வருகிறோம். அதில் மூன்று அசல் எழுத்தை விட கூடுதலாக மூன்று எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய பாபுகள் நான்கு பாபுகள் இருக்கின்றன. அதில் இஸ்தஃஅல, இஃப் அவு அல இந்த ரெண்டையும் நாம் பார்த்து விட்டோம். இன்றைய வகுப்பில் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு பாபுகளை, வசன்களை பார்க்க இருக்கின்றோம். இஃப் ஆல, இஃப் அவ்வல, இந்த ரெண்டையும் நாம் பார்க்க இருக்கின்றோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அத்தாலிசு, மூன்றாவது வகை, வஸ்னு இஃப் ஆல, இஃப் ஆல என்ற வசன். அஸ்ஸாயிது ஃபீஹி, அதில் அதிகமாக வந்திருக்கக்கூடிய எழுத்தாகிறது அல் ஹம்சத்து ஃபில் ஊலா, துவக்கத்தில் ஹம்சாவும், வல் அலிஃபு பைனல் ஐனி வல்லாமி, ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் இடையில் ஒரு அலிஃபும், வஹர்ஃபுன் மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிரி, கடைசியில் அந்த ஃபிஅலுடைய லாம் கலிமாவை இரட்டிப்பாக அதே லாமை கூடுதலாக அதே லாம் கூடுதலாக வந்துள்ளது. முதல் துவக்கத்தில் ஹம்சா, அடுத்து ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் இடையில் ஒரு அலிஃப், கடைசியாக லாம் கலிமா அந்த இனத்திலேயே கூடுதலாக ஒரு லாம் இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளது, அதிகமாக்கப்பட்டுள்ளது. யுகாலு லஹு, இந்த வசனிற்கு சொல்லப்படும் பாபல் இஃப்இலால், பாபல் இஃப்இலால் என்று சொல்லப்படும். நஹ்வு உதாரணமாக அல் இஹ்மீரார், அல் இஹ்மீரார். அடிக்குறிப்பில் இந்த ஃபெஅலுக்கான அர்த்தங்களை கொண்டு வர்றாங்க. ஹாதல் பாபு லாசிமுன் மஅல் முபாலகா, இந்த பாப் லாசிமான அர்த்தத்தை தரக்கூடிய வினை சொல்லாகும். இந்த பாபில் வரக்கூடிய ஃபெஅல்கள் லாசிமான அர்த்தத்தை கொடுக்கும். மஅல் முபாலகா மிகைப்படுத்தி சொல்வதுடன். லாக்கின் என்றாலும் ஹாதல் பாப் இந்த பாபானது அப்லகு மின் பாபில் இஃப்இலால், இஃப்இலால் என்ற பாபை விட மிகவும் மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு பாபாகும், ஃபார்முலாவாகும். லிஅன்னஹு ஏனென்றால், லிஅன்னஹு இதன் அடிப்படையில் யுகாலு சொல்லப்படும் ஹமீர ஜைதுன், ஹமீர ஜைதுன் அப்படின்னு சொன்னா இதா கான லஹு ஹும்ரத்துன் ஃபில் ஜும்லத்தி, ஒட்டுமொத்தமாக சிவப்பு நிறம் அவனிடத்தில் இருக்குமையானால் அப்போது ஹமீர ஜெய்துன், ஜெய்து சிவப்பு நிறமாக இருக்கின்றான். அதே போல ஹமீர என்ற இதே வார்த்தை கோபத்தால் சிவந்து விடுதல் என்பதற்கும் வரும். வயுகாலு மேலும் இஹ்மர்ர ஜெய்துன் என்றும் சொல்லப்படும். ஹமீர என்ற இதே வினைச்சொல் அசுலாசியுல் முஜர்ரத், மூன்றெழுத்து மட்டும் வந்துள்ள வினைச்சொல். அப்ப இதற்கான அர்த்தம் என்ன? சிவப்பு நிறமாக இருக்கின்றான். வயுகாலு லஹு இஹ்மர்ர, இஹ்மர்ர என்ற வசனிலே வறுமையானால் இஹ்மர்ர ஜெய்துன், ஜெயித் இஹ்மர்ர அப்படின்னு வந்துச்சுன்னு சொன்னா அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா இதா கான லஹு ஹும்ரத்துன் முபாலகா, அதாவது கூடுதலாக மிகைப்படுத்தி சொல்வதற்காக வரக்கூடிய வசனாகும். கூடுதலாக இதா கான லஹு ஹும்ரத்துன் முபாலகா, மிகைப்படுத்தி சிவப்பு நிறம் ஜெய்துக்கு இருக்குமையானால் அப்போது இஹ்மர்ர ஜெய்துன் ரொம்ப சிவப்பாக இருக்கின்றான், ரொம்ப சிவப்பாக உள்ளான். அல்லது கோபப்படும் போது ரொம்ப அவருடைய முகமெல்லாம் சிவந்து விட்டது, ரொம்ப அவர் சிவந்து விட்டார் என்ற இடத்திலும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். வயுகாலு, அதே போல் சொல்லப்படும், இஹ்மார ஜெய்துன், இஹ்மார என்று சொல்லப்படும். இன்று நாம் படிக்க இருக்கக்கூடிய இந்த இஃப் ஆல என்ற வசனில் வரக்கூடிய இஹ்மார என்ற வினைச்சொல், இந்த வினைச்சொல் இஹ்மார ஜெய்துன் என்று உதாரணமாக சொல்லப்படும். இதா கான லஹு ஹும்ரத்துன் ஜியாதத்து முபாலகா, ரொம்ப அதிகமாக மிகைப்படுத்தி சிவப்பு நிறம் அவருக்கு இருக்குமேயானால் இஹ்மார ஜெய்துன் என்று சொல்லப்படும். வஇதன் இதா இஷ்டத்த இஹ்மிராருஹு அல தத்ரீஜி, கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய சிவப்பு நிறம் சிவப்பாக ஆகுதல் அதிகமாகும் போது இந்த வினைச்சொல் இஹ்மார ஜெய்துன், கொஞ்சம் கொஞ்சமா அவன் சிவப்பு சிவந்து வந்தான் என்ற அர்த்தமும் இதற்கு சொல்லப்படும். வயக்தஸ் ஹாதல் பாப், இந்த பாப், இந்த ஃபார்முலா குறிப்பாக பில் அல்வான் நிறங்களுக்கு வரும், வல் உயூப் குறைகளுக்கு வரும். குறைகள், நிறங்கள் இவற்றுக்கு தான் இந்த பாபு, இந்த ஃபார்முலா, இந்த வினைச்சொல்லானது, இந்த ஃபார்முலாவில் வரக்கூடிய வினைச்சொற்கள் பெரும்பாலும் நிறங்கள், குறைகள் இவற்றை குறிப்பதற்காக வரும். வஅலாமத்து ஹாதல் பாப், இந்த பாபினுடைய அடையாளம், வயக்தஸ் என்பதற்கு குறிப்பாகும் என்ற அர்த்தமாகும், பெரும்பாலும் என்ற அர்த்தம் இல்லை. வயக்தஸ் ஹாதல் பாப், இந்த பாபு குறிப்பாகும், குறிப்பாக வரும். பில் அல்வானி வல் உயூப், நிறங்களுக்கும் குறைகளுக்கும். வஅலாமத்து ஹாதல் பாபி, இந்த பாபினுடைய அடையாளம் ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வல், ஆரம்பத்தில் ஹம்சா அதிகமாக வருவதும், வல் அலிஃபி பைனல் ஐனி வல்லாம், ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் இடையில் அலிஃப் வருவதும், கூடுதலாக அலிஃப் வருவதும், வஹர்ஃபுன் ஆஹர் மின் ஜின்சி லாமி ஃபிஅலிஹி ஃபில் ஆஹிரி ஃபி மாதி சுலாசி, மூன்றெழுத்து கொண்ட மாதியான அந்த வினைச்சொல்லிலே கடைசியிலே அதே ஃபேலினுடைய லாம் கலிமா, லாமின் இனத்திலேயே மற்றொரு லாமை அதிகப்படுத்துவதுதான் இந்த பாபினுடைய அடையாளமாகும். பரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்கள், தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப் அல் மஅரூஃப் அதாவது அல் மஅலூம் செய்வினை இஹ்மார இஹ்மாரு இஹ்மீராரன் ஃபஹுவ முஹ்மாருன். ரொம்ப சிவப்பு நிறமானான், ரொம்ப சிவப்பு நிறமாகுவான், ரொம்ப சிவப்பு நிறமாகுதல், ரொம்ப சிவப்பு நிறமானவன். மஜ்ஹூல் செயபாட்டு வினை கிடையாது. அல் அம்ரு கட்டளை, இஹ்மார லியஹ்மார நீ கொஞ்சம் சிவப்பு, அதாவது சிவப்பு நிறமாக, இஹ்மார சிவப்பு நிறமாக ஆகு. ஒரு கருத்து போய் வெயில சுற்றி சுற்றி கருத்து போய் விட்ட பிள்ளைகளை பார்த்து பெற்றோர் சொல்லுவாங்க, வீட்டிலே இருந்து கொஞ்சம் வெளுத்து வாப்பா. அந்த மாதிரியான சமயங்களில் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாம். இஹ்மார லியஹ்மார அவன் சிவப்பு நிறமாக ஆகட்டும், மிகவும் சிவப்பு நிறமாக ஆகட்டும். அந்நஹ்யு விலக்கல், லா தஹ்மார லா இஹ்மார. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்த அர்ராபி, அர்ராபி அதாவது மூன்று எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய, மூன்று எழுத்துக்கள் கொண்ட ஃபெயல்களில் மூன்று எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய பாபுகளில் ஃபார்முலாக்களில் நான்காவது ஃபார்முலா if அவ்வல, if அவ்வல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். If அவ்வல அல்வசனு if அவ்வல, if அவ்வல என்ற வசன் ஃபார்முலா அஸ்ஸாயிது ஃபீஹி அதிலே அதிகமாக வந்துள்ள எழுத்து அல் ஹம்சத்து ஃபில் அவ்வலி துவக்கத்தில் ஹம்சாவும் வல் வாவானி பைனல் ஐனி வல்லாம் ஐன் கலிமாவிற்கும், ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் இடையில் இரண்டு வாவுகள், இரண்டு வாவுகள் அதிகமாக வந்துள்ளது. யுகாலு லஹு இதற்கு சொல்லப்படும் பாபல் இஃப் இவ்வாலி என்று சொல்லப்படும். நஹ்வு அல் இஜ்லிவாதி என்பதை போல.
இதற்கான அர்த்தம் என்ன பாருங்க. ஹாதல் பாபு லாசிமுன் மஅல் முபாலகா, மிகைப்படுத்தி சொல்வதுடன் இந்த பாபு லாசிமான பாபாகும். இது லாசிம், முத்தஅத்தி கிடையாது, ஃபாயிலோடு போதுமாக்கி கொள்ளும். அதனால இதுல செயபாட்டு வினை வராது. நஹு உதாரணமாக இஜ்லவ்வத. இஜ்லவ்வத அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ மதா முஸ்ரிஅன், விரைவாக நடந்தான், ரொம்ப விரைவாக நடந்தான் என்ற அர்த்தம் கொடுக்கும். யுகாலு ஜலதல் இப்லு இதா சார சைரன் பிசுரஅத்தின் முத்லகா. பொதுவாக ஒட்டகம் விரைவாக நடந்தால் ஜலதல் இப்லு, ஒட்டகம் வேகமா நடக்குது என்ற இந்த வினையை பயன்படுத்துவார்கள். யுகாலு, மேலும் சொல்லப்படும் இஜ்லவ்வதல் இப்லு இதா சார சைரன் பிசியாதத்தி சுரஅத்தின், கூடுதலாக ரொம்ப விரைவாக ஒட்டகம் சென்றால் அப்போது இஜ்லவ்வதல் இப்லு என்று சொல்லப்படும். வஅலாமத்து ஹாதல் பாபி, இந்த பாபினுடைய அடையாளம் என்னன்னா ஜியாதத்துல் ஹம்சத்தி ஃபில் அவ்வல், துவக்கத்தில் ஹம்சா அதிகமாக வருவதும், வல்வாவானி பைனல் ஐனி வல்லாமி ஃபி மாதி துலாசியி, மூன்றெழுத்து கொண்ட இந்த சுலாசியான ஃபெஅலிலே ஐன் கலிமாவிற்கும் லாம் கலிமாவிற்கும் மத்தியில் இரண்டு வாவுகள், இந்த இடத்துல இரண்டு வாவுகள் அதிகமாக்கப்படுவது இந்த பாபினுடைய அடையாளமாகும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பாருங்கள், தஸ்ரீஃபுஹு இதனுடைய சர்ஃப் அல் மஅரூஃப், அதாவது அல் மஅலூம் செய்வினை, இஜ்லவ்வத மிக விரைவாக நடந்தான், சென்றான், மிக விரைவாக, மதா முஸ்ரிஅன் மிக விரைவாக கடந்து விட்டான். இஜ்லவ் இஜ்லவ்வத இஜ்லவ்வத இஜ்லவ்விது இஜ்லிவாதன் ஃபஹுவ முஜ்லவ்விதுன். அல் மஜ்ஹூல் கிடையாது. அல் அம்ரு இஜ்லவ்வித் லி எஜ்லவ்வித், மிக விரைவாக செல், அவன் மிக விரைவாக கடக்கட்டும். அந்நஹ்யு விலக்கல், லா தஜ்லவ்வித் நீ விரைவாக செல்ல வேண்டாம். லா எஜ்லவ்வித் அவன் விரைவாக செல்ல வேண்டாம், கடக்க வேண்டாம், மிக விரைவாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இத்துடன் சுலாசி தொடர்பான ஃபஅல்கள் நிறைவு பெற்று விட்டது. அசுலாசில் மசீது ஃபீஹி, அசுலாசியுல் மசீது ஃபீஹில மொத்தம் எத்தனை பாபுகள் இருக்கின்றன? 12 பாபுகள். அதுல முதல் வகை ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய வகை, அதில் 3 பாபுகள். இரண்டாவது வகை இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய பாபு, இரண்டு எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய பாபுகள், இதில் 5 பாபுகள் இருக்கின்றன. மூன்றாவது வகை தான் நம்ம இப்ப பார்த்து வந்து முடித்தோம். இதில் வந்து மூன்றாவது வகையில் 3 எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய ஃபஅல், இதுல 4 பாபுகள் இருக்குது. இஸ்தஃஅல, இஃப் அவ்அல, இஃப் ஆல, இஃப் அவ்வல. இவற்றை தான் இன்றைய வகுப்பில் நாம் தெரிந்து கொண்டோம். இன்னைக்கு நாம் தெரிந்தது இஃப் ஆல, இஃப் அவ்வல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த பாபுகள் 12 பாபுகளையும் அல்ஹம்துலில்லாஹ் படித்து முடித்து விட்டோம், தெரிந்து விட்டோம். வீட்டில் ஓய்வு நேரங்களில் இந்த பாபுகளை இதே போல இந்த இடத்துல இங்கே நாம கட்டமாக தனியாக பாபுகளை போட்டிருப்பதை போல தாங்களும் என்ன செய்யுங்க, இந்த ஒரு எழுத்துக்கள் மட்டும் அதிகமாக வரக்கூடிய 3 எழுத்துக்கள் கொண்ட ஃபேல்களில் ஒரு எழுத்து மட்டும் அதிகமாக வரக்கூடிய அந்த 3 பாபுகள் என்னென்ன, 2 எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய 5 பாபுகள் என்னென்ன, அது இதே போல கட்டம் போட்டு எழுதி கொள்ளுங்க. 2 எழுத்துகள், 3 எழுத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய இந்த 4 பாபுகளையும் இங்க நம்ம எழுதியிருக்கிறோம். இதையும் நீங்க எழுதி கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அர்-ருபாஇயுல் முஜர்ரது, அர்-ருபாஇயுல் முஜர்ரது, 4 எழுத்துகள் மட்டும் வரக்கூடிய வினை சொற்கள். அதுக்கு எத்தனை பாபு? ஒரே ஒரு பாபு தான் இருக்குது, பாபுன் வாஹிதுன் மட்டும்தான். இன்ஷா அல்லாஹ் இதை நாம அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்வோம். சிறிய இடைவேளைக்கு பிறகு அடுத்த பாடத்திற்கு நாம் செல்லலாம்.